வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. இஞ்சிமேடு பெரியமலை சிவன் கோவில் அருகே உள்ள நெய் கொப்பரையில் கோயில் நிர்வாகி பெருமாள் மகாதீபம் ஏற்றினார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த இஞ்சிமேடு பெரியமலை சிவன் கோவில் ஆண்டுதோறும் கார்த்திகை தீப திருவிழா மிகவும் விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா அதிகாலை பரணி தீபம் ஏற்றப்பட்டு விழா தொடங்கியது. அதைத் தொடர்ந்து பக்தர்கள் காலை முதல் மாலை வரை மலை மீது ஏறி காணிக்கைகள் செலுத்தி சிவனை வழிபட்டனர். மாலை 6 மணிக்கு கோவில் மீது வைக்கப்பட்டிருந்த நெய் கொப்பரையில் கோயில் நிர்வாகியும் முன்னாள் IAS அதிகாரியுமான பெருமாள் தீபம் ஏற்றினார். இதைத் தொடர்ந்து பக்தர்கள், பாகவதர்கள், பஜனை கோஷ்டியினர் ஊர்வலமாக கிரிவலம் வந்தனர். இதில் இஞ்சிமேடு பகுதியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு பெரியமலை சிவனை வழிபட்டனர். இரவு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை இஞ்சிமேடு பெரியமலை சிவன் கோவில் நிர்வாகிகள் பெருமாள், லலிதா பெருமாள் மற்றும் விழா குழுவினர், கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.